السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون صدق الله مولانا العظيم على رجاء الله لن نفر الله أن بريون إلا من الله بين كهن دوناك ويرد الميلانة المن محمد رسول الله صلى الله عليه وسلم ورق الميلون அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உண்மத்தார்கள் இங்கே சங்கமித்திருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேர்ப்புமாக எல்லாம் ஆழமே புனிதம் நிறைந்த ரமதானுடைய பாக்கியமான நாட்களை அவனது மேலான அருளையும் அன்பையும் ராமத்தையும் மகோதரத்தையும் பெறக்கூடிய நல்ல அல்லாஹ் நமக்கு எல்லாம் தந்துடுவானாக நிறைய நிறைவாக அல்லாஹுக்கு பொருத்தமாக அமல் செய்கிற பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக வாருடைய காலங்களில் நம்முடைய பகல் இரவு வணக்கங்களை எல்லாம் கபூர் செய்வானாக பல வாஜிவான சின்னத்தான வணக்கங்களை எல்லாம் கபூல் செய்வானாக نمڑے ذکر کل استغفار کل دعا کل تلاوت کل اللہ یہ چکلوانا کر اور ان کے قلتبان اللہ ان رو یلت باقی دائیم سرکت سرکت دائیم اللہ نمکم ہم قربت آرکم اللہ نصیبہ کوانا کر اندھے دن ہم بودی ایک کے تانی تیرے وسن کریم اللہ قبول சிகர வாசிகள் என்று அர்த்தம் சொர்க்கத்திலும் இல்லாமல் நரகத்திலும் இல்லாமல் இரண்டிற்கும் மத்தியில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான சுவர் அந்த நடுவிலே இருக்கிற ஒரு கூட்டம் அவர்களுக்கு பெயர் அழகாஃப் வாசிகள் என்று குரான் குறிப்பிடுகிறது அல்லாஹு தாலா நடுவிலே மத்தியிலே இருக்க அந்த சில பேர்கள் அவர்கள் சொர்க்கத்திற்கும் போக முடியாமல் நரகத்திற்கும் போக முடியாமல் அவர்கள் நரகத்தையும் பார்க்கிறார்கள் சொர்க்கத்தையும் பார்க்கிறார்கள் இப்படி ஒரு கூட்டம் இருக்கும் என்பதை அந்த ரெண்டு ரெண்டு சுவர் சொர்க்கத்துக்கும் நரகத்திற்கும் மத்தியில் இருக்க அந்த கூட்டம் சொர்க்கவாசி நரகவாசிகளை பார்த்து சில பேச்சுவார்த்தை நடத்துவதாக குரான் சொல்லு என்ன பேசுவாங்க விஷயமாகும் அந்த சிகரவாசிகள் நரகத்தில் இருக்கிற சில பேர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை அழைப்பார்கள் அழைத்து அவர்களிடத்தில் நரகவாசிகளை பார்த்து சொல்லுவார்களா ம அகனா அங்கும் ஜம் குந்தும் தஸ்தக் எந்த பணங்காசுகளை நீங்கள் செலவழிக்காமல் அஹாவுடைய பாதையில் கொடுக்காமல் கொடுக்க வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் கஞ்சத்தனம் செய்து எந்த பணங்காசுகளை நீங்கள் சேர்த்து வைத்தீர்களோ அது உங்களுக்கு இந்த எந்த பயனையும் இன்றைக்கு தரவில்லை என்று அவர்கள் அந்த சொல்லுவார்கள் நரகவாசிகளை பார்த்து சொல்ற வார்த்தை எந்த பணங்காசுகளை நீங்க சேர்த்து சேர்த்து இந்த துணியால் நீங்க வைக்கிறீங்களோ அந்த பணந்தாசுகள் இன்னைக்கு உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம போச்சு உங்களை காப்பாற்ற முடியாம போச்சு என்று அவர்கள் வருத்தப்படுகிற ஒரு வார்த்தையை சிவவாசிகள் நரகவாசிகளை பார்த்து சொல்வதாக அல்லாஹு குறிப்பிடுகிறார்

சில காலம்தா சில நிமிடங்கள் தான் என்று துணியாமை மீண்டும் கேட்க கடந்து போன காலத்தை திரும்ப அக்கா கவனத்தில் கேட்க இன்னொரு ஆலயத்தில் அக்கா சொல்லுவான் எதற்காக கேட்கிறான் லைன்லி ஆமலும் சாமி நான் ஒரு நல்லவன் செய்யணும் அப்படின்னு அல்லாட்ட சொல்லுவான அது என்ன நல்ல நல்லாமல் என்பதை குரோனில் இன்னொரு ஆழியத்தில் அக்கா குறிப்பிடுகிற பொழுது நான் விட்டுட்டு வந்த சொத்துக்களை நான் சதகா செய்து வந்தாருன்னு சொல்லுவான் நான் பணங்காசுகளை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கஞ்சித்தனம் செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு கொடுக்காமல் அல்லாஹுடைய பாதையில கொடுக்காம ஜக்காத்து சதக்கா போன்ற விஷயங்களை கொடுக்காம பொருளாதாரத்துக்கு இருக்கிற கடமைகளை எல்லாம் செலுத்தாம அப்படியே சேர்த்து வச்சிட்டேன் அது அப்படியே பின்னால இருக்குது ஒரு வாய்ப்பு தான் நான் அந்த பணங்காசுகளை கொண்டு போய் சாலிகள் உரிய சதக்காவை கொடுத்துட்டு வந்தேன் உரிய சக்காத்தை கொடுத்துட்டு வந்தேன் என்று அல்லாஹுவிடத்தில் கேட்பதாக அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் தனியனுக்கு மேலான பெருமக்களே எனவே பொருளாதாரம் என்பது அல்லாஹ் தால தேவைக்கு தந்திருக்கிறான் அதற்கு சில கடமைகள் இருக்கிறது அந்தந்த கடமைகளை உரிய காலத்தில் அது நிறைவேற்றப்பட வேண்டும் நிறைவேற்றாமல் கஞ்சத்தனமாக சேர்த்து வைக்கப்படுகிற பொருளாதாரம் பொருளாக மாறிவிடும் என்பதை சொல்லுவார்கள் அல்லாவுக்கு பிடிக்காத குணங்களில் ஒரு குணம் இந்த கஞ்சத்தனம் அல்லாட்டு சகாமத்து உண்டு அல்லாட்ட படைத்தன்மம் உண்டு அல்லாட்ட கஞ்சத்தனம் கிடையாது செல்ல செல்லம் சொல்லுவார்கள் அதுலா கஞ்சன் இருக்கிறான அவன் அல்லாட்டை விட்டு ரொம்ப தூரம் ஆயிடுவான் சொர்க்கத்தை விட்டு ரொம்ப தூரம் ஆயிடுவான் மக்களை விட்டுமே ரொம்ப தூரம் ஆயிடுவான் பல நேரங்கள்ல வசதி இருக்குது இல்ல எவ்வளவு தூரத்திற்கு அல்லாஹ் தந்துருக்கிறானோ நமக்கு தந்த அளவிலாவது அல்லாஹ் கொடுத்து சொல்லி குரான் சொல்றான் சொல்கிறான் மொமன் குதிரா அணேகிருசுக்குஹோ குரானில் சூரா தலாக் என்று நினைக்கிறேன் அல்லாஹ் சொல்லுவான் லியும் சி மின் சாத்தி வசதி உள்ளவர்கள் வசதியாக செலவு செய்யட்டும் மமன் குதிர அணேகிருசுக்குஹூ வசதி இல்லாதவர்கள் கையை சுரிக்கிற வேண்டாம்

விசாலமாக செலவு செய்ய சொல்கிறார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா பாத்து சொல்வாங்க அஸ்மா லா துஹ்சீஹி லா துஹ்சீஹி நல்ல காரியங்கள்ல செலவு செய்யறதுல நீ கணக்கு பார்க்காத கஞ்சத்தனம் செய்யாத ஃபைன்னல்லாஹு யுஹ்சீக நீ அப்படி செய்தால் அல்லாஹ்வும் உனக்கு கணக்கு பார்த்து தான் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே எட்டு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேர்ந்த செல்லல்லாவை செல்லம் கஞ்சத்தனம் ஒரு மோமினுடைய வாழ்க்கையில வந்துடவே கூடாது நாங்க செல்லல்லாவை செல்லும் ஒவ்வொரு நாள் காலையில ரெண்டு மலக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் நான் ரெண்டு மலக்கு ஒரு மலக்கு இப்படி துவா செய்கிறார் அல்லாஹும் மாற்றி முன்சிக்கன் ஹலஃபா யா அல்லாஹ் விசாலமாக செலவு செய்கிற ஒரு வாழ்க்கையில நீ வணக்கத்தை குழு என்று ஒருவர் துவா செய்கிறார் இன்னொரு முறைக்கு அல்லாஹும் ஆழ்த்தி தலபா தலகா அல்லா கண்டித்தனம் செய்கிற இவனுடைய வாழ்க்கையில் இவன் பொருளாதாரத்திற்கு அழிவை கொடு என்று ஒரு மலக்கு துவா செய்கிறதா நபிகள் நாயகம் செல்லல்லாவை செல்லும் சொன்னார்கள் நினைவுக்கு மேலான பெருமக்களே எனவே அதற்கு சூழ்நிலை செல்லல்லாவை செல்லும் சஹாபிகள்கிட்ட சொல்லுவாங்க உங்க வசதி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க அதற்கு அழிகழியல்லாவோ ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் அழிரடியெல்லாவும் ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்தவங்க தான் ஒரு நாள் ஒரு யாசகர் வந்து அழிரடியெல்லாவிட்டாசன அழிகழியெல்லாவோ மகன் அசந்தடியலாவோ கூப்பிட்டு சொன்னாங்க உன்னுடைய தாய் பாத்தியமா ரீ ஒரு ஆறு திருகம் இருக்கும் அதுல ஒரே ஒரு திருகத்தை நீ வாழ்ந்துட்டு வா சரக்கா செய்றதுக்கு என்று சொல்லி அனுப்பி அதற்கு போய் போய் கேட்டாங்க பாத்திமா அடியில்லா சொன்னாங்க மாவு வாங்கிறதுக்காண்டி வச்சிருக்கிறேன் அனுப்பிவிட்டாங்கல்லா அழிரடியில்லாவு போனாங்க அழிரடியலாவும் கேட்டாங்க என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க அதுல தனி அடியில்லா சொன்னாங்க இல்ல நீங்க மாவு வாங்கறத கொடுத்து வச்சிருக்கீங்க உங்க அம்மா சொல்லு ஆறு திருகத்தையும் வாங்கிட்டுவான்னு சொன்னாங்க முதல்ல போது ஒரு திருகத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க திரும்ப அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த தலியடியில் இருக்கிற ஆறு திருகத்தையும் வாங்கிட்டு வான்னு சொல்லி அதர தலியடில்லாவும் கொடுத்துட்டாள் ஆறு திருவத்தையும் சிலப்பா கொடுத்துட்டா சிறிது நேரம் அந்த பக்கமா ஒருத்தர் ஒட்டகத்தை கொண்டு வந்தாரு அதர தலியடியுல்லாவு கேட்டாங்க ஒட்டகம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அவர்ட்ட விலை பேசினாங்க அவர் சொன்னாரே ஒட்டகம் நூத்தி நாற்பது திருகம்னு சொன்னார் நூத்தி நாற்பது திருகம் கையில காசு இல்லை இருந்த ஆறு திருகத்தையும் கொடுத்தாச்சு சொன்னாங்க அந்த சரி நான் தரேன் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் உங்கள்ட்ட இருந்து வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டேன் என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை வாங்கிறான் இந்த இடத்துல கட்டிட்டு போனா அவர் இந்த இடத்துல கட்டிட்டு போயிட்டார் கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் அந்த பக்கமாக வந்தாரு அந்த ஒட்டகம் யாரு என்னுடைய தான் எவ்வளவுக்கும் கேட்டாங்க அதுல தள்ளிகடிகள்லா இருநூறு திருகம் என்று சொன்னாரு இருநூறு திருகம்னா உடனே சேரண நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதே இடத்துல வியாபாரம் முடிஞ்சிருச்சு வியாபாரத்தை முடிஞ்சிட்டாங்க அந்த நூற்றி நாற்பது அவர் நீங்கள் கொடுத்துட்டு அறுபது திருகத்தையும் அதில் தலையடில்லாவும் வீட்டுக்கு கொண்டு போறாங்க கொடுத்தது எவ்வளவு ஆறு திருகம் கொடுத்தார் கண்ணுக்கு முன்னால இவ்வளோ சாதாரணமாக நிதர்சனமாக அதில் தலிகடி இல்லாவு பார்த்தார் அல்லாவு மன்ஜாரி ஹாசனத்தை இவ்வளவு அசோ அம்சாதிகா ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் பார்த்தா தருவாங்க அல்லாஹ் அதுல தனி அடியுல்லும் ஆறு கொடுத்தார்கள் ஆறு திருகம் கொஞ்ச நேரத்துல நடந்தது அறுபது திருகம் அதுல தலிரடியாவுடைய கைக்கு கிடைத்தது உடைய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு வாழ்க்கை கஷ்டம் தான் ஒரு காலகட்டம் ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி கஷ்டமா வாழ்ந்தவங்க தான் அல்ல புலான் சத்தியமான வார்த்தை கஷ்டமான காலத்திலையும் கூட நீங்க தாராளமாக செலவு பண்ணீங்கன்னா அல்லா உங்க வாழ்க்கையை விசாலமாக்கி தருவோம் வார்த்தை இதை முழுக்க முழுக்க நம்ம பார்க்கறத அழி அடியுள்ளாவுடைய வாழ்க்கையில பார்க்கலாம் ஒண்ணும் ஒரு நாள் அதுக்கு பாத்தியமா அழியுள்ளாவும் அண்ணா மனைவிட்ட கேட்டாங்க அது தலை அடியுள்ளாவும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க கடுமையான காய்ச்சல்ல காய்ச்சல் இருக்கிற பாத்தியமா அழியுள்ளா உண்ணாவுக்கு மாதுளம் பழம் ஆசையா இருந்துச்சு பொதுவா காய்ச்சல் மற்ற நேரங்களில் ஆசை இல்லாட்டா கூட இந்த காய்ச்சல் நேரத்தில் ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வரும் இது மனிதனுடைய இயல்பு தடுக்கப்பட்ட நேரங்கள்ல சாப்பிடுற அந்த உணர்வு வருதுதான் சொன்னாங்க எனக்கு மாதுளம்பழம் வேணும் அதுல அழிகடிகள் லாகும் மாதுளம்பழம் போய் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வராங்க ஒரு மாதுளம்பழம் வாங்குறதுங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம்தான் வாங்கிட்டு வர வழியில ஒரு யாசகர் இருந்தார் சரி என் மனைவிட்ட கேட்டேன் இந்த யாசகர்டையும் கேட்கும் சொல்லிட்டு மறைச்சு வச்சுட்டு கேட்டாங்க உனக்கு என்னப்பா ஆசை இருக்குதுன்னு கேட்டாங்க அவரும்மா எனக்கு மாதுளம் பழம் சாப்பிட போல இருக்குதுன்னு சொல்லிட்டாரு அது கையில் இருக்கிற மாதம் பழத்தை பார்த்துட்டு சொன்னாரா இல்ல அவருக்குள்ள ஆசையான்னு தெரியல சோதனை அப்படித்தானே இருக்கும் யோசிக்கிறாங்க மனைவி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க யாசகரும் ஆசைப்பட்டாங்க சரி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு யாசகத்தை கொடுத்துட்டு வந்தாங்க என்னங்க வாங்கிட்டு வரலையான்னு கேட்டாங்க பாத்திமாரி எல்லாம் தான் சொன்னாங்க வாங்கிட்டு வந்தேன் இப்ப நடந்துச்சு கொடுத்துட்டேன்

அதிலே மாதிரம் பலம் இருந்தது எத்தனை மாதிரம் பலம் இருக்குது ஒன்பது மாதிரம் பலம் இருந்துச்சு ஒன்பது மாதிரம் பலத்தை பார்த்து அதை தடிக்கடிகள் சொன்னாங்க இது எனக்கு வர வேண்டியதல்ல இது ரசூல்லாட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க அதுல சல்மான பாரிசு அடிகள்லா அவங்க எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டாங்க இல்ல அல்லா குரான்ல ஒண்ணு கொடுத்தா பத்து தருவதாக சொல்றான் நான் ஒண்ணு குடுத்திருக்கேன் ஒன்பது தான் இருக்கு கண்டிப்பா இது எனக்கு வர வேண்டியதா இருக்காது என்று சொன்ன உடன் தன்னுடைய ஜேப்புல இருந்து நான் சோதிக்கிறதுக்கு தான் உன்ன மறைச்சு வச்சேன்னு சொல்லிட்டு இன்னொரு மாதிரி பழத்தை எடுத்து வச்சு மத்த கொடுத்தாங்க தலிகளிகள் தான் வாழ்க்கையில நிதர்சனமா நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்த்திருக்கிறாங்க நம்ம வாழ்க்கையில கூட இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்போம் அல்லா உத்தாலாவுக்காக வேண்டி ஒரு கஷ்டம் இருக்குது நமக்கு சூழ்நிலை இருக்குது கையில இருக்குதோ இல்லையோ இருக்கிற அளவுக்குள்ள அலிரடி அல்லாவு சொல்கிறாங்க என் வாழ்க்கையில் அப்படி கஷ்டத்தில் கொடுத்தேன் பின்னால் ஒரு வாழ்க்கை எனக்கு எல்லா வசதியை தந்தான் அலிகரடி அல்லாவுடைய வாழ்க்கையில காலையில் ஃபதிர் தொகைக்காக எழுந்திரிச்சு வெளியே போனால் நாற்பதாயிரம் ஒரு நாள் சதக்கா எங்களுடைய ஒரு நாள் சதக்கா ஒவ்வொரு நாளும் நான் காலையில் எழுந்திரிச்சு போகும்போது பாக்கெட்ல எடுத்துட்டு போறது நாற்பதாயிர ரூபாய் எடுத்துட்டு போவேன் ஒரு காலகட்டம் எனக்கு மகள் கொடுக்க முடியாம இருந்துச்சு வலிமா வைக்க முடியாம இருந்துச்சு நான் கஷ்டப்பட்டு யூதனுடைய கிணத்துல தண்ணி இறைச்சி இப்படி எல்லாம் வாழ்ந்த ஒரு காலகட்டம் எனவே நபிகள் நாயகம் செல்லி செல்லம் சொன்னார்கள் குடும்ப வாழ்க்கை குடும்பத்திற்காக மனைவிக்காக மக்களுக்காக பெற்றோருக்காக தாராளமாக நீங்கள் செலவு செய்யுங்கள் அல்ல உங்களுக்கு விசாரமாக தருவான் அதுல கஞ்சத்தனம் செய்யாதீங்கிறான் நபிகள் நாயகம் செல்லாளி செல்லம் இந்தாங்கிற ஒரு பெண்மணி செல்லி செல்லத்துல வந்து சொன்னான் வேற சூழல்தான் என் கணவர் ரொம்ப கஞ்சனாக இருக்கிறார் குடும்ப செலவுக்கு கூட தரமாட்டுகிறார் நான் பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் சில நேரங்கள்ல அவருக்கே தெரியாம அவர் பாக்கெட்ல நான் கைய வச்சிருவேன் எடுத்துக்கலாமான்னு கேட்டான் செல்லாலை செல்லும் குதி ஓ வளதைக்கு உனக்கும் உன் பிள்ளைக்கும் அவர் தராமல் கஞ்சத்தனம் செய்யறாருன்னா தாராளமாக நீ எடுக்கலாம் உனக்கு அகலாலும் நான் நபிகள் நாயும் செல்லாலை செல்லும் ஒரு ஒரு மூமின் அவர் கஞ்சனாக இருக்கக்கூடாதுங்கிறாங்க செல்லல்லா வளைகோ செல்லம் ஒரு பெண்மணி பாத்திமா பின் தசுதுங்கிற பெண்மணி ரசூல்லாட்ட வந்து சொன்னாங்க யார் ரசூலல்லா எனக்கு ரெண்டு பேர் பெண் கேட்குறாங்க ரெண்டு சஹாபி மாபியான் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபி ரெண்டு பேரை சொன்னாங்க அபூஜா செல்லல்லாலே சொன்னாங்க ரெண்டு பேருமே உனக்கு வேண்டாம் நான் ரெண்டு பேருக்கையுமே ஒரு குணம் இருக்குது அபூஜகம் இருக்கிறாரு ரொம்ப கோபக்காரு அவர் அடிப்பாரு கை நீட்டுவார் நீட்டுவாரு அவர் வேண்டாம் உனக்கு மாவியாங்கிற இவர் கஞ்சன் ஒரு கஞ்சை உனக்கு சரிவர மாட்டார் கஞ்ச குணம் இருக்கிறது இவர்கிட்ட நபிகள் நாயகம் செல்லல்லாளே சொல்ல உ கஞ்சத்தனம் இருக்கிற ஒருவரை ஒரு பெண்ணுக்கு நீங்க நிகழ்ச்சி செய்ய வேண்டாங்கிற நபி செல்லப் ஆலே சொல்லப் என்ன செய்யறாங்க ஏன்னா கஞ்சன் அது அல்லாவுக்கு பிடித்தார் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே விசாலமாக செலவு செய்ய சொல்றான் பொருளாதாரம் அல்லா தந்திருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி வசதி தந்தா விசாலமா செலவு பண்ணுங்க ரொம்ப குறைச்சிதான் அல்லா தந்திருக்கான்னா அதை கையை சுரிக்கிறாதீங்க நல்ல காரியங்களில் தேவையானவர்களுக்கு தேவையான இடத்துல தாராளமாக செலவு பண்ணுங்க ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் அதற்கு அழி அமுபக்கள் வெளியா சொல்லுவார்கள் யார் தேவையான இடத்துல செலவு பண்ணாம பொருளாதாரத்தை இப்படி சேமிச்சு வச்சு கஞ்சத்தனத்தால் சேமிக்கிறார்களோ அவர்களுடைய பொருளாதாரம் ஆறு ஆபத்துக்களை சந்திக்கும் யாருக்கர் சித்திகளிடையெல்லாம் சொன்னார் அவருடைய பொருளாதாரம் ஆறு ஆபத்துக்கள் முதலாவது இவர் சேர்த்து வச்சுட்டு போயிடுவாரு இவருடைய வாரிசுகள் இந்த பொருளை தவறான வழியில் செலவழிப்பார் அபூக்கர் சித்திகளிடையெல்லாம் சொல்ற ஒவ்வொன்றையும் அனுபவபூர்வமான வார்த்தை

அது அநியாயமாக இந்த பொருள் ஏதோ ஒரு வகை தட்டி பறிக்கப்படுகிறார் நான்காவதாக இது வீண் விரயமாக ஹராமான வழியில் அந்த காசுகள் செலவிடப்பட்டு ஆறாவதாக இந்த பொருளுக்கு ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டு போகிறார் பாதுகாக்கட்டும் எனவே பொருளாதாரம் அல்லா தந்திருக்கிற பெரிய சொத்து நபிகள் நாயகம் செல்லுவார்கள் தீர்க்க முடியாத நோய்கள் இருந்தால் கூட சதக்காக்களை கொண்டு உங்கள் நோய்க்கு மருந்தாக்குங்கள் நாங்கள் செல்லலாம் சதக்காங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ஒருத்தர் சார் சொல்றாரு ஏழு வருஷமாக சொல்ற வார்த்தை ஏழு வருஷமா எனக்கு இருந்த நோய் எந்த மருத்துவத்திற்கும் அது குணமாகல சதக்கா ரசூல் செல்லாசி சதகாவின் மூலமா எனக்கு அந்த நோய் குணமாச்சுங்க நிறைய சதக்காக சாதாரணமாக நினைக்காதீங்க அது ஷிஃபாவை தரும் அது ஆயுளை தரும் வாழ்க்கையில் நமக்கு வரத்தையும் ரிசுக்கையும் எத்தனையோ வாக்கியங்களை கொடுக்கும் என நிறைய தாராளமாக நல்ல காரியங்கள் குடும்பத்திற்காக தேவை உள்ளவர்களுக்காக قل الله تعالى حقه حق هر دعاء الله سلو سيدي الله تعالى الله والكيت دلوان واخر الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم تقشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب سلي عليه وسلم